பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் மாமா வந்து மஞ்சள் வெட்டுற இயந்திரத்தை வந்து அவரே கண்டுபிடிச்சி ஒரு பதிவாக போட்டிருந்த ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. அது வந்து மஞ்சளை வந்து பேத்து மட்டும் விடும். இப்போ வந்து என்னென்னா இது மஞ்சளை பேத்து மேலே வந்து சளிச்சு கீழே போட்டு போயிடும். பொம்பளையால் மட்டும் இருந்தால் போதும், அந்த மஞ்சளை வந்து எடுத்து நம்ம கொண்டு போய் லோடு பண்ணி வேற இடத்துல கொட்டிக்கலாம். நம்ம வந்து மஞ்சள் வெட்டுறதுனா இன்னைக்கு வந்து ஆள் பற்றாக்குறை வந்து அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 செரவாள் வந்து தேவைப்படும். கிட்டத்தட்ட ஒரு 80லேருந்து 100 ஆள் வந்து தேவைப்படும். இப்போ வந்து 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினால ஆள் வந்து ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. நம்ம தோட்டத்தில் மஞ்சள் வெட்டுறதுக்கு வந்து ஆட்களே இல்லை. இந்த மாதிரி மினி டிராக்டரில் இந்த மாதிரி மிஷினை வச்சு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து ஈஸியாக இருக்கும். இதில் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த வண்டி திரும்புறதுக்கு மட்டும் நம்ம வந்து ஆளை வச்சு வெட்டிக்குவணும். இந்த பக்கமும் அந்த பக்கம் எந்த இடத்துல வண்டி திரும்புமோ அந்த இடத்துல மட்டும் ஆள்களை வச்சு நம்ம வெட்டிக்கணும். மீதி வந்து ஒவ்வொரு பார்க்கும் சென்டரில் வந்து இந்த வீல் வந்து அடிபடாத போகுது. இது எப்படி இயங்குது அப்படின்னா, இது வந்து குபோட்டோ டிராக்டர், மினி டிராக்டர் இருந்தாவே போதும். ஒரு இது வந்து ஒரு பிடிஓ சாஃப்டோட இந்த எந்திரம் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து குபோட்டோ சின்ன மினி டிராக்டரு. இந்த பிடிஓவோட இந்த கியரை வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கியரோட ஒரு சாஃப்ட் கொடுத்து ஒரு 4 இன்ச்சு புள்ளி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த புள்ளி வந்து ஒரு 2 இன்ச்சு புள்ளியோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு கிராங்க் சாஃப்ட் மாதிரி சின்னதாக மேலே ஏறி ஏறி இறங்கும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அழுகி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கம்பிகளை கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன பண்ணுன்னா மேலே ஏறி இறங்கும் போது சலிச்சு சலிச்சு மண்ணை வந்து கீழே விடும். அப்படி விழுகும் போது உங்களுக்கு வந்து கிழங்கு தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். இதில் 2 பலன்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இந்த கலப்பை வந்து அடிப்பகுதி வரலும் இறங்கிக்கும். இது இறங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த விரலி வந்து அடிபடாது. அப்படியே அமுத்தி பிடிச்சதுக்கு அப்புறம் இது வழியாக இந்த கிழங்கு வந்து மேலே போயிடும். மேலே போனதுக்கு அப்புறமா இந்த கம்பி கம்பியாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சலிக்க ஆரம்பிச்சிடும். சலிச்சு உங்களுக்கு மஞ்சளோட விழுக ஆரம்பிச்சிடும். இப்படி பார்த்தீங்கன்னா இது சலிச்சு பின்னாடி வந்து இப்படியே விழுந்துட்டே இருக்கும். நம்ம இதை மட்டும் சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம்னா போதும். ஆள் பற்றாக்குறை ரொம்ப கம்மியாகும். கிழங்குமோ விரலையோ அடிபடாது. இதில் சுத்தமாக சலிச்சு சலிச்சு பின்னாடி வந்து கொட்டிடும். அப்படி விழுகும்போது என்ன ஆகும்னா, நம்ம வந்து பொம்பளையால் வச்சு ஈஸியாக எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா 20 செரவால் வரலும் தேவைப்படும் மஞ்சள் வெட்டுறதுக்கு. அப்போ வந்து ஆள்கூலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக தேவைப்படும். கிட்டத்தட்ட 80லேருந்து 100 ஆள் வரலும் தேவைப்படும். இந்த மாதிரி இயந்திரங்களை நம்ம பண்ணும்போது வந்து பொறுக்கி போடுறதுக்கு மட்டும் பொம்பளையால் இருந்தால் போதும், ஆம்பளையால் வந்து தேவையில்லை. செலவு மிக மிக குறைவாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினால ஆளே வந்து தோட்டத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க. அதனால் ஆள் பற்றாக்குறையாக இருக்குது. விவசாயம் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கிறனால இந்த மாதிரி இயந்திரங்களை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு ஆள் பற்றாக்குறையும் ஆகுது, செலவுகளும் குறையுது, நம்ம சுலபமாக நம்ம வேலையை முடிச்சுக்க முடியுது. இந்த மாதிரி இயந்திரங்களை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.